ஆக்டிவேட் பண்ணி கை கால் நரம்புலாம் இழுக்காம அதை ஃபிளெக்சிபிளா ஸ்ட்ரெச் பண்ணி வைக்க போறோம். அதுக்கான உடற்பயிற்சிகள் என்னென்ன? இடது ஷோல்டரை இப்படி திருப்பினீங்கன்னா வலது பக்கம் நெஞ்சில ஸ்ட்ரெச் தெரியும். இது பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி மார்புல ஏற்படக்கூடிய அந்த பிடிப்புகள் எல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களோட இந்த ஏரியா நம்ம பட்டெக்ஸோட இந்த பகுதியில வந்து ஸ்ட்ரெச் தெரியும். இது மாதிரி இப்போ பண்ணும்போது நமக்கு இடுப்புல பிடிப்பு ஏற்படாம இருக்கும். இந்த தொடையிலையோ இல்லை இந்த காஃப் மசிலையோ பிடிப்பு வருது அப்படின்னா அதை நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டூலோ டேபிளோ இல்லை பெட்டோ அது மேலே காலை அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டியை அழுத்தி உடல் வலி, அதாவது அப்பப்போ எனக்கு இந்த கை கால்லாம் குடையுது, முதுகு வலிக்குது, ஷோல்டர் வலிக்குது, தலை வலிக்குது, உடம்பு எப்பவுமே சோர்வா இருக்கு, அதாவது tiredness எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி என்னால் ஃப்ரீயா ஒர்க்கே பண்ண முடியல, வீட்டு வேலை பார்க்க முடியல, எதுவுமே என்னால் காலைல எழுந்துல இருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கயிறு வச்சு கட்டின மாதிரி இறுக்கமா இருக்கு. இதுக்கு நான் என்னதான் பண்றது? வேற எந்த பிரச்சனையுமே என் உடம்புக்கும் இல்லை, லங்ஸ் பிரச்சனை இல்லை, ஹார்ட் பிரச்சனை இல்லை, ஜாயிண்ட் பிரச்சனை இல்லை, எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஆனா இந்த உடம்பு வந்து சோர்வாவே இருக்கு, tiredness இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு நான் என்னதான் பண்ணலாம், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? அதே மாதிரி எனக்கு தூங்கும் போது அப்பப்ப கை கால்லாம் இழுக்க ஆரம்பிச்சிருது, நைட்டு தூங்கும் போது தான் என்னோட மொத்த உடம்பு வலியுமே எனக்கு தெரியுது அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த உடம்பு வலி பிரச்சனையா பிரச்சனை இல்லையா? ஒருவேளை எனக்கு இந்த உடல் சோர்வு இருக்கு, என்னால ஃப்ரீயா ஒரு வேலை பார்க்க முடியல, இறுக்கமாவே இருக்கு, இதை எப்படி நான் சரி பண்ணலாம்? இதுக்கு ஏதாவது உடற்பயிற்சி இருக்கா? இல்ல என்ன உணவு வகைகள் நான் சாப்பிடணும்? அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஃபீவரோ இல்ல மற்ற டிசீசஸ் ஏதாவது இருக்கு, அதாவது லங் டிசீஸோ இல்ல லிவர் டிசீஸோ கிட்னி டிசீஸோ ஹார்ட் டிசீஸோ வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்றதை நீங்க பாத்துக்கோங்க. இல்ல நீங்க சாப்பிட்ற மெடிசன்ஸ் எந்த மாதிரி மெடிசன்ஸ், அதனால உங்களுக்கு இந்த மாதிரி எஃபெக்ட் வருது அப்படின்றத பாத்துக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா மற்ற ஒரு சில ரீசன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வலியோ சோர்வோ கை கால் குடைச்சலோ இந்த கை கால் நரம்புகள் இழுக்கிறது, இந்த கெண்டை சதை தொடையிலலாம் நைட்டு தூங்கும் போது இழுத்துக்கும், அதை வந்து நாக்டர்னல் லெக் கிராம்ப்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கிராம்ப்ஸோ வர்றதுக்கு ஒரு சில காரணங்கள் நான் இப்ப சொல்றேன். இந்த பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களான்னு பாருங்க. அதுல முதல் விஷயம் வந்து ஸ்ட்ரெஸ். அது பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸோ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ ஜாப் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ்ஸோ, அந்த மாதிரி நீங்க வந்து மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்க, டிப்ரெஸ்டா இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா இருக்கு அப்படின்னாலும் உடம்பு சோர்வாகவும் வலிக்கிற மாதிரியும் ஃப்ரீயா இல்லாம கயிறு போட்டு கட்டின மாதிரியும் இருக்கும். அடுத்த விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அப்புறம் பிசிக்கல் ஸ்ட்ரெஸ். பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்னா எப்படி நம்ம சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, ஓவரா பிசிக்கலி ஆக்டிவா இருக்கிறது, அதாவது வேலை வந்து முழுக்க முழுக்க பிசிக்கலி டிபெண்டா இருக்கும். எக்ஸாம்பிள் என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா, லோடு, வெயிட்டை தூக்கி லோட் பண்றாங்க இல்லைங்களா, லோட் மேன்ஸ், மூட்டை தூக்குற வேலை, இந்த மாதிரி அதிகமா வெயிட்டை லிஃப்ட் பண்ற வேலை இருக்கு. இல்ல எக்ஸசைசஸ் வந்து நம்ம அதிக அளவு எக்ஸசைசஸ் பண்றோம், அதுக்கு ஏற்ற அளவுக்கு ரெஸ்ட் கொடுக்கல அப்படின்னா நம்மளோட பிசிக்கல் ஸ்ட்ரெஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்ப எக்ஸ்ட்ரீம் பிசிக்கல் ஆக்டிவிட்டினாலையும் நமக்கு உடல் வலி, டயர்டு இது எல்லாமே வரும். அதுக்கடுத்த விஷயம் இன்ஆக்டிவா இருக்கிறது. எந்த ஒரு எக்ஸசைஸுமே கிடையாது, எந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கிடையாது, சாப்பிட்றது, வேலை பார்க்கறது, அதுவும் சிட்டிங் ஜாபா இருந்தா ரொம்ப கஷ்டம் அந்த வேலை வந்து, தூங்குறது இல்ல சாப்பிட்றது தூங்குறது சாப்பிட்றது தூங்குறது, எந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே எனக்கு கிடையாது. குறிப்பா இது யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் போவாங்க, படிப்பாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு வந்து தூங்குவாங்க, படிப்பாங்க. இந்த மேக்ஸிமம் பிசிக்கலி டிபெண்டா இருக்காது அவங்க ஒர்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டேபிள்ல உட்காந்து எல்லா ஒர்க்கும் முடிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி tiredness எல்லா பிரச்சனையுமே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மி. ஸோ அதை நம்ம பாத்துக்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து டயட். நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து நமக்கு தேவையான அளவு நியூட்ரிஷன்ஸ் கிடைக்குதா, ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடைக்குதா? குறிப்பா பாத்தீங்கன்னா விட்டமின் டி, விட்டமின் B12 இந்த மாதிரியான விட்டமின்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டாலும் நமக்கு உடம்புல கை கால் வலி, குடைச்சல் எல்லாமே வரும். ஸோ அதை நம்ம பாத்துக்கணும். அதுக்கடுத்த விஷயம், தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா?
அதே மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறீங்களா? எலக்ட்ரோலைட்ஸ்னா சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இது மாதிரியான தாது உப்புக்கள் நிறைந்த உணவுகளோ இல்லை வந்து பழங்களோ இல்லை காய்கறிகளோ நீங்க உணவுகள்ல சேர்த்துக்கிறீங்களா அப்படின்றத பார்க்கணும். அப்படி அதை சேர்க்கலனாலும் உங்களுக்கு இந்த tiredness, அடிக்கடி நரம்புகள்லாம் இழுக்கிறது, தசைகள் பிடிப்பு, இது எல்லாமே வந்து நடக்கும். அதுக்கடுத்த விஷயம் வந்து ஒழுங்கான அளவு தூக்கம் இல்லாம இருக்கிறது. நைட்ல நம்ம ஃபோன் யூஸ் பண்ணி ரொம்ப நேரம் முழிச்சிருக்கோம், காலையில் எழுந்தோம்னா நமக்கு அந்த நாள் ரொம்ப மந்தமா தான் இருக்கும், ஃப்ரீனஸ் இருக்காது. அதுக்கடுத்த விஷயம் நீங்க ஒழுங்கா தூங்கலைன்னா இது வரும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி வயசு, ஒரு ஏஜுக்கு மேல நமக்கு தூக்கம் குறையும். அதுவும் வயதும் ஒரு காரணம். ஏன்னா நம்ம மசில்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரம் ரிலாக்ஸ் ஆகாது, அதனால அந்த பெயின் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதனால ஏஜிங்லையும் நமக்கு உடல் வலிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலா சிட்டிங் ஜாப். இப்போ நிறைய வந்து நம்ம வந்து யாருமே உடல் உழைப்பு அதிகமாக பயன்படுத்தணும்னு விரும்புறது இல்லை. ஸோ உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு விரும்புறோம். அதனால வரக்கூடிய சில பிரச்சனைகள்ல இந்த உடல் வலி, உடல் சோர்வு எல்லாமே அடங்கும். உடல் வலி வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துட்டோம். அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம், அதாவது நம்ம டயட்ரி சேஞ்சஸ் பார்த்துக்கணும். எந்த டைம்ல சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது முக்கியம். ஏன்னா நேர நேரத்துக்கு நம்ம கரெக்டா சாப்பிட்டுட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிரும். அதனால நம்ம டயர்டே ஆக மாட்டோம். அடுத்த விஷயம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கணும். நம்ம எடுத்துக்கிற உணவுகள்ல எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதுல குறிப்பா புரத சத்து அதிகமா இருந்ததுன்னா நம்மளோட தசைகளுக்கு நல்லது. நம்ம தசைகள் ஏதாவது டயர்டா இருந்தாலும் அது சீக்கிரம் சரியாகிறதுக்கு உதவும். அதுக்கு அடுத்த விஷயம் ப்ராப்பர் ஸ்லீப். நம்ம தூங்குற நேரம் சரியா இருக்கணும். இரவுல முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாவே நம்மளோட போன் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்குறது நம்ம உடம்புக்கு நல்லது. நைட்டு சீக்கிரம் தூங்கி காலையில சீக்கிரம் எழுந்தோம் அப்படின்னா நமக்கு நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த நேரத்தை நம்ம உடற்பயிற்சிக்காகவோ இல்ல தியானம் மெடிடேஷனுக்காகவோ பயன்படுத்த முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் எஸ் மெடிடேஷன் தான். மெடிடேஷன் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகாம இருக்கிறதுக்கும், நம்மளோட ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடியும் ரிலாக்ஸா இருக்கும், ஆக்டிவா இருக்கும். அதுக்கு தியானம் மெடிடேஷன் ஒரு முக்கியமான பயிற்சி. அதுக்கு அடுத்தது கை கால் நரம்புகள் அடிக்கடி இழுக்கிறது சொன்னேன் இல்லைங்களா? இந்த கை கால் நரம்பெல்லாம் இழுக்கிறதுக்கு எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகிறது ஒரு முக்கியமான காரணம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல வந்து தாது உப்புக்கள், முக்கியமா கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் மாதிரியான தாது உப்புக்கள் ஒழுங்கான அளவு நம்ம உடம்புக்கு கிடைக்கல அப்படின்னா நமக்கு அடிக்கடி பிடிப்புகள் ஏற்படுறதுக்கும் சரி, நரம்புகள் முறுக்கி இழுக்கிறது, குறிப்பா வயசானவங்களுக்கும் சரி, இந்த ஜாப் போறவங்க, அதிகமா நடக்கிறவங்க, பிசிக்கல் ஆக்டிவா இருக்கவங்களுக்குலாம் நைட்ல தூங்கும்போது டக்குன்னு பிடிச்சி இழுத்துரும். இதுக்கு காரணம் என்னன்னா நீங்க எடுத்துக்கிற உணவுகள்ல ஒழுங்கான அளவு எலக்ட்ரோலைட்ஸ் இல்லாம இருக்கிறது தான். சரி, எலக்ட்ரோலைட்ஸ்னா எதுல இருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வெயில் காலத்துக்கு பழங்கள், இளநீர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நிறையப்படியான எலக்ட்ரோலைட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே கீரைகள், அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்க உணவுகளோடையும் உங்க வாழ்க்கை முறையோடையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கை கால்கள் அடிக்கடி பிடிக்கிறது, முறுக்கிறது, இழுக்கிறதெல்லாம் வந்து குறைஞ்சிடும். ஸோ கை கால் வலி அதுலயே நம்ம குறைக்க முடியும். அதுக்கு அடுத்த விஷயம், எந்த பிரச்சனையும் இல்லை, உணவு முறை சரியா இருக்கு, எல்லாமே சரியா இருக்கு, ஆனாலும் எனக்கு வந்து உடம்பு டயர்டாவே இருக்கு, அதுக்கான உடற்பயிற்சிகள் இதோ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கை கால்லாம் மேக்ஸிமம் நமக்கு குடைச்சல் வர்றதுக்கான காரணமே நம்மளோட மசில்ஸ் எல்லாம் ஒழுங்கா ஃபிளெக்சிபிளா இல்லாம இருக்கிறதும், மசில் ரொம்ப இன்ஆக்டிவா இருக்கிறதும் தான். ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா நம்ம மசில்ஸ் ஆக்டிவேட் பண்ணி கை கால் நரம்பெல்லாம் இழுக்காம அதை ஃபிளெக்சிபிளா ஸ்ட்ரெச் பண்ணி வைக்க போறோம். அதுக்கான உடற்பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கழுத்துல இருந்து ஆரம்பிச்சிருவோம். மேலே பார்க்கணும், கீழே பார்க்கணும், அப் டவுன். மூணு மூணு முறை. Right left right left right left, இது 3 முறை. அதுக்கப்புறம் ஷோல்டர் ரொட்டேஷன், ஃப்ரண்ட்ல 10 டைம்ஸ், ரிவர்ஸ்ல 10 டைம்ஸ். ஓகே, ஒரு சிலரால் ரெண்டு கை பண்ணுறது கஷ்டமா இருந்ததுன்னா ஒரு ஒரு கையாவுமே ஃப்ரண்ட்ல 10 டைம்ஸ், ரிவர்ஸ்ல 10 டைம்ஸ் நீங்க பண்ணிக்கலாம், தனித்தனியாவுமே பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கையை மேலே தூக்கிட்டு 1 1 2 2 3 3. கால் கொஞ்சம் வைடாக வச்சுக்கணும், கால் சேர்த்து வச்சுக்க கூடாது, கொஞ்சம் வைடாக வச்சுட்டு இது மாதிரி ஒரு 10 டைம்ஸ். சைடில் lateral flexion, lateral flexion, lateral flexion, இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ், ரெண்டு கையையும் கோத்துட்டு அதே மாதிரியே காலை அகலமாக வச்சுட்டு ரெண்டு கையும் கோத்துட்டு சிம்பிளாக ஸ்பைனல் ரொட்டேஷன். இது எதுலையுமே நீங்கள் தலையெல்லாம் குனிஞ்சிடக்கூடாது, உடம்பு பொசிஷன் நேராக வச்சுக்கிட்டு சும்மா சிம்பிளாக இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா போதும். 10 10 முறை. அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ், இப்போ நான் சொல்ல போகிற எக்ஸசைஸ் வயசானவங்க முடிஞ்சா பண்ணுங்க, முடியலன்னா இதை அவாய்ட் பண்ணுறேங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு கையை நீட்டிக்கணும், அப்படியே குனிஞ்சிட்டு கையை மட்டும் ரொட்டேட் பண்ணணும். உங்கள் பாடி ஸ்ட்ரைட்டாக நியூட்ரல் பொசிஷனில் தான் இருக்கணும், கை மட்டும்தான் ரெண்டு சைடும் விண்மில் மாதிரி ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணிடலாம். அதுக்கடுத்த எக்ஸசைஸ் ஹைனீஸ். நேராக நின்றுக்கோங்க, ரெண்டு கையும் இப்படி நீட்டிட்டு முட்டியை மேலே தூக்கி தூக்கி இது பண்ணீங்கன்னா போதும். இதை தொடணும்னு அவசியம் இல்லை, தொட முடிஞ்சால் நீங்கள் தொடலாம், தொட முடியலன்னா பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் முட்டியை மட்டும் நேராக மேலே தூக்கி தூக்கி இறக்குங்க. இது மாதிரி ஒரு 10 முறை ரெண்டு காலையுமே தூக்கி தூக்கி இறக்கணும். எப்படின்னா 1 1 2 2 அது மாதிரி இந்த காலில் ஒன்று, இந்த காலில் ஒன்று, இது மாதிரி 10 முறை தூக்கி தூக்கி இறக்கிருங்க. அதுக்கடுத்த எக்ஸசைஸ், ரெண்டு கையும் நேராக இடுப்பில் வச்சுக்கோங்க. நேராக நின்றுட்டு சைடில் அப்படி சாஞ்சிக்கிட்டு தூக்கக்கூடாது. அப்படி உங்கள் வயசானவங்க யாராவது இது பண்ண முடியல அப்படின்னா ஒரு செவரை பிடிச்சிக்கோங்க. செவரு ஓரத்தில் நின்று நேராக நின்றுக்கணும். செவருலையும் இப்படி சாஞ்சிக்கிட்டு இப்படி காலை தூக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உடம்ப நேராக வச்சு காலை சைடில் ஒரு 10 முறை சும்மா ரிலாக்ஸாக பண்ணால் போதும். இதே மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 10 டைம்ஸ் 10 முறை பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் நமக்கு ஓவர் ஆகிடும். இது ரொம்ப ஸ்பீடாகவும் பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் பண்ணக்கூடாது. ஒரு ரித்தமிக்கல் ஸ்பீடு வச்சுக்கோங்க. அதாவது ஒரே ஸ்பீடு எப்படி பண்ணுறீங்களோ அதே ஸ்பீட்லேயே பண்ணீங்கன்னா முடிஞ்சிடும் இந்த எக்ஸசைஸும். இதில் வந்து ரெண்டு காலையும் இந்த மாதிரி வைடாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்க, ரெண்டு கையை கோத்துக்கோங்க. ஒரு சைடு ஸ்லோவாக உட்காந்துட்டு 1 1.
2 2 3 3. இது பண்ண முடிஞ்சா இதை பண்ணுங்க, முடியலைன்னா பரவாயில்ல, முடிஞ்சவங்க இதை பண்ணுங்க. இது மாதிரி ஒரு 10 டைம்ஸ், 10 10 முறை தான். இந்த எல்லா எக்ஸசைஸுமே நீங்கள் 10 முறை பண்ணீங்கனாலே போதும். அதுக்கு மேலே அதிகமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். அடுத்த எக்ஸசைஸ் காஃப் ரைஸ். நம்ம ரெண்டு கையும் இடுப்பில் வச்சுக்கணும். நேராக நின்றுட்டு குதிகாலை தூக்கி தூக்கி எக்கி எக்கி இறங்க வேண்டியதுதான். இந்த மாதிரி. இந்த மாதிரி இல்லை உங்கள் விரல்களை கீழே அழுத்தி குதிகாலை உயர்த்தி உயர்த்தி இறக்குனீங்கனாலே காஃப் ரைஸ் எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு 10 முறை.
ஒரு சில தசைகளில் அடிக்கடி நரம்புகள் வந்து இழுக்குது. ஸோ அந்த தசைகளுக்கு மட்டும் எப்படி நம்ம ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மார்பு பகுதியில் அடிக்கடி பிடிப்புகள் வரும். அதுக்கு அடுத்தது வந்து நம்மளோட தொடைகள், முன் தொடை மற்றும் பின் தொடை ரெண்டு பக்கமும், அப்புறம் கெண்டை சதை. வாங்க ஒவ்வொரு மசிலுக்கும் எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம்னு பார்ப்போம்.
செவுரு பக்கத்தில் போயிடுங்க. செவுரு பக்கத்தில் போயிட்டு உங்கள் கையை இப்படி மடக்கிக்கோங்க. எல் ஷேப்பில் மடக்கிட்டு இது இப்படி கையை இப்படி செவரில் வச்சு நான் இப்போ வலது கைக்கு வலது செஸ்ட்டுக்கு மார்பகத்துக்கு ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஸோ வலது காலை முன்னாடி ஒரு ஸ்டெப் வச்சுட்டு வலது கையை அந்த மாதிரி செவரில் வச்சுக்கிட்டு இப்படி செவரு ஓரம் சாஞ்சிங்கன்னா போதும். சாஞ்சிட்டு இந்த ஆப்போசிட் இடது கை இருக்குல்ல, இடது ஷோல்டரை இப்படி திருப்பினீங்கன்னா வலது பக்கம் நெஞ்சில் ஸ்ட்ரெச் தெரியும். இது பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி மார்பில் ஏற்படக்கூடிய அந்த பிடிப்புகள் எல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதே மாதிரி ரெண்டு சைடுக்குமே இடது கைக்கு பண்ணும்போது இடது காலை முன்னாடி வச்சுட்டு பண்ணிட்டு இந்த ஆப்போசிட் ஷோல்டரை அப்படி பின்னாடி இழுத்து நான் லேசாக அப்படி திரும்பினேன்னா போதும், என்னோட நெஞ்சு ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் தெரியுது. ஸோ அடுத்து வந்து நம்ம காலை இப்படி பிடிச்சிக்கணுங்க. காலை இப்படி கிராஸ் லெக் நம்ம சப்பளங்கால் புறமா மடக்கிட்டு ரெண்டு கையால் பிடிச்சி அப்படியே மேலே தூக்க வேண்டியதுதான். தூக்குனீங்க அப்படின்னா உங்களோட இந்த ஏரியா நம்ம பட்டெக்ஸோட இந்த பகுதியில் வந்து ஸ்ட்ரெச் தெரியும். அப்படியே பிடிச்சிட்டு நல்லா மேலே இப்படி தூக்கி பிடிக்கணும். எவ்வளோ அழுத்தி மேலே தூக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு 15 செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே வந்து ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும். இதை ஒரு 15 செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கணும். ரெண்டு காலுக்குமே 15 செகண்ட் 15 செகண்ட் மினிமம். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ பண்ணும்போது நமக்கு இடுப்பில் பிடிப்பு ஏற்படாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ். அதுக்கு அடுத்து வந்து நம்ம கால் இருக்கு இல்லைங்களா, இதை முழுசாக அப்படி மடக்கிக்கணும். மடக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு முட்டி இப்படி இப்படி நம்ம மடக்கி பிடிச்சிட்டு இந்த முட்டி இருக்கு இல்லைங்களா, முட்டியை வந்து இப்படி பின்னாடி தள்ளிங்க அப்படின்னா முன்பகுதி தொடை வந்து முழுசாக ஸ்ட்ரெச் ஆகிடும். ஸோ முன்னாடி தொடையை வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணீங்க அப்படின்னா முன் தொடையில வரக்கூடிய பிடிப்புகள்லாம் நமக்கு வராது. இது மாதிரி நீங்கள் ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும்.
அடுத்த ஸ்ட்ரெச் வந்து நம்மளோட பின் தொடைக்கும் இந்த கெண்டை சதைக்கும் பண்ண போறோம். இது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நைட்டு தூக்கத்துல இந்த பிரச்சனைகள் வரும். அது நான் படுத்துக்கிட்டே டவல் வச்சு எப்படி பண்றது நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த கால் நரம்பு பிரச்சனைக்கு என்ன பண்ணுன்றது. இதுல நான் ஷார்ட்டா என்ன சொல்வேன்னா, இந்த தொடையிலையோ இல்லை இந்த காஃப் மசிலையோ பிடிப்பு வருது அப்படின்னா அதை நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டூலோ டேபிளோ இல்லை பெட்டோ அது மேலே காலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டியை அழுத்தி லாக் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஸோ ஒரு கையால் முட்டியை பிடிச்சிட்டு இன்னொரு கையால் பாதத்தை பிடிச்சி மேலே இழுத்தீங்க அப்படின்னா உங்களோட கெண்டை சதை ஸ்ட்ரெச் ஆகும். பாதத்தை மேலே இழுத்தீங்கன்னா கெண்டை சதை ஸ்ட்ரெச் ஆகும். பாதத்தை விட்டுட்டு முட்டியை மட்டும் அழுத்திட்டு குனிஞ்சு இப்படி டச் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தொடையில ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இவ்வளோதான் எக்ஸசைஸ் வந்து. நல்லா குனிஞ்சு இப்படி பண்ணீங்கனாலே பின்னாடி இருக்கிற மொத்த பார்ட்டும் ரிலீஸ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அந்த ரிலீஃப் வர ஆரம்பிச்சிடும். ஸோ டைட்டாக இருக்க நம்மளோட காலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஆகி ஃபிளெக்சிபிள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடம்பு லேஸ் ஆயிடும். அவ்வளோதாங்க. நான் இப்போ சொல்லியிருக்க எக்ஸசைசஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணுறது மூலியமா உங்களோட மசில்ஸோட ஃபிளெக்சிபிலிட்டியை மெயின்டைன் பண்ணலாம். அடிக்கடி தசை பிடிப்புகளோ இல்லை வந்து தசைகள் சோர்வாக இருந்தால் அது திரும்ப ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இந்த உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயன்படும். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.